ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
இதோ நாம் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும்
ஆ. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் ஆ ஆ
சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம்.
ஆமென். ஆண்டவர் அநேக அற்புதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் வேதத்தில் எத்தனையோ அற்புதமான காரியங்கள் அவர் செய்ததை வேதம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அநேக அற்புதங்களை அவர் செய்திருந்தாலும் அவர் இந்த இடத்துல சொல்லுகிற காரியம் என்னன்னா, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு அற்புதங்களாகவும் அட அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்போ நாம தான் ஆண்டவருக்கு அடையாளமாகவும் அற்புதமாகவும் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, நம்மளை ஆண்டவர் இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிற வேளையில் கூட கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். அதுவே ஒரு பெரிய அற்புதம் இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் ஆண்டவருக்குள்ள வர்றதுதான் ஒரு பெரிய அற்புதம். இயேசு அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அதில் மிக முக்கியமான ஒரு அற்புதம் என்னன்னா, ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவது, ஒரு மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவது, அவங்க குடும்பம் ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழுவது, அது ஒரு பெரிய அற்புதம். தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் இஸ்ரவேலருக்கு அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்பாக நாம் அடையாளமாகவும் அற்புதமாகவும் இருக்கணும். அல்லேலூயா. இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் நாம் எப்படி வாழ்ந்தோம், ஆண்டவரை அறிந்த பிறகு எப்படி வாழுகிறோம் என்பதுதான் தம்முடைய பிள்ளைகளுடைய அற்புதமான சாட்சியாக இருக்கிறது. அல்லேலூயா. உபாகம புஸ்தகத்தில் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் ஆண்டவர் முதல் வசனத்தில் சொல்லுகிறார், ஏ இன்றைக்கு ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிற நாம் தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுந்து பயம் பயந்து நடக்கணும். அவருடைய அற்புதமான காரியங்கள் என்னன்னா, நம்மை ஆண்டவர் ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த உலகத்துல நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளா மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்திற்கு தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சுதந்திரித்துக் கொள்ளுவதற்கு நாம் அடையாளமாகவும் அற்புதங்களாகவும் மாற வேண்டும்.